Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி வீட்டில் இருக்கிற ரெண்டு பொருள் வச்சு ஈஸியான ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் இது இல்லைன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு கொடுங்க. இது வந்து ஸ்கூலுக்கு கூட நீங்கள் ஸ்நாக் ரெசிபியை கொடுத்து விடலாம். இப்போ இது செய்கிறதுக்கு நீங்கள் வந்து பிளேட்டில் இல்லைனா இந்த மாதிரி காய்கறி கட்டரில் கூட நீங்கள் இந்த மாதிரி தடவி வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி கட்டரில் வந்து தடவி வைக்கிறதுங்க, நம்ம எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துக்கலாம். இது லோ ஃப்ளேமில் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எள் வந்து நல்லா வெடித்து வர ஆரம்பிக்குங்க. அந்தளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். இப்போ இது நல்லா வறுபட்டது ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் எள் அளந்துருத்தீங்களோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கரைஞ்சி வந்துடட்டும். இது தூசு மண் எதுவும் இல்லைங்க. நீங்கள் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அது வந்து வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பதம் செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு தட்டில் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக வெல்லத்தை எடுத்து விட்டு இந்த மாதிரி எடுத்து பாருங்கள். இப்போ நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு தான் வருது. நம்மளுக்கு வந்து நல்லா கட் பண்ணுற மாதிரி வரணும். நல்லா உடஞ்சி வர பக்குவத்துக்கு வரணுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா நீங்கள் செக் பண்ணிகிட்டே இருங்க. நம்மளுக்கு இந்த பதம் தான் ரொம்ப முக்கியம். இப்போ திரும்பவும் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எடுத்து போடும்போது நல்லா சத்தம் வர அளவுக்கு இருக்கணும். நல்லா அப்பளம் போட்டால் எந்த மாதிரி சத்தம் வருமோ அந்தளவுக்கு நல்லா சத்தம் வருங்க. இப்போ இது கொஞ்சம் ஆறுனதும் இந்த மாதிரி நம்ம உடச்சி பார்க்கலாம். நம்மளுக்கு இந்த மாதிரி நல்லா உடஞ்சி வந்துடணும். இது வந்து நம்மளுக்கு கரெக்டான பக்குவம். இப்போ பாருங்கள், நான் இன்னொன்று எடுத்து உடச்சி காமிக்கிறேன். இந்த மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா கரெக்டாக வரும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட கொஞ்சம் வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்க்குறேங்க. இப்போ இதை சேர்த்துட்டு உடனே நல்லா கலந்து விட்டுருங்க. நம்மளுக்கு அதிக நேரம் வந்து வெல்லத்தை விட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் உடனே வந்து நீங்கள் வந்து எள்ளை சேர்த்துடணும். இப்போ வந்து எள்ளை சேர்த்து நம்ம வந்து டக்குன்னு கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுட்டு உடனே வந்து நீங்கள் நெய் தடவின பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இந்த ப்ராசஸ் மட்டும் நீங்கள் உடனே சீக்கிரமாக செய்யணும். இல்லைன்னா நம்மளுக்கு அப்படியே செட் ஆயிருங்க. இப்போ இதை உடனே மாற்றிட்டு நம்ம இதை வந்து லைட்டாக ரோல் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம கொஞ்சமாக நெய் தடவிட்டு ரோல் பண்ணோம்னா ஈஸியாக இருக்குங்க. ரொம்ப அழுத்தி தேய்க்க வேண்டாம். லைட்டாக நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும். ரொம்ப அழுத்தி தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு எடுக்கும்போது சிரமமாக இருக்கும். பீஸ் போட்டு எடுக்கும்போது நம்மளுக்கு உடஞ்சி வந்துடும். அதனால் லைட்டாக தேய்ச்சி விட்டுக்கோங்க.
இப்போ நல்லா தேய்ச்சதுக்கப்புறமா சூடாக இருக்கும்போதே நம்ம கட் பண்ணி வச்சிடலாம். உங்களுக்கு எந்த திக்னஸ்க்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. சூடாக இருக்கும்போதே நம்ம பீஸ் போட்டுருணுங்க, இல்லைன்னா பீஸ் போட முடியாது. உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ நீங்கள் பீஸ் போட்டு கட் பண்ணி வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து பத்து நாள்லேருந்து இருபது நாள் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாங்க, கெட்டு போகாது. பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.